ஓம் தச்சையோராவருணிமகே காதும் யஜ்ஞாய காதும் யஜ்ஞபதயே தெய்வீஹிர் ஸ்வஸ்திரஸ்து நः ஸ்வஸ்திர்மானுஷேப்யः ஊர்த்வம் ஜிகாதிவேஷம் ஷண்ணோ அஸ்து திபதே சஞ்சதுஷ்பதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் கணானாஹம் த்வா கணபதிஹிம் பவாமகே கபிம் கபீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹான ஸ்ருண்வன்னோதபிஸ்ரீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. வக்ரதுண்டமகாகாயா சூரியகோடிசமப்ரபாம் அவிக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. ஸ்ரீஹகாந்தாய கல்யாண நிதயே நிதயேத்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் என்று இறையடியார்கள்லாம் இந்த கார்த்திகை மாதம் வியாழக்கிழமை இன்று பூராட நட்சத்திரம் சேர்ந்து வருகின்றது. அதாவது ஆங்கிலம் பதினாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்று நாம் சந்தோஷி மாதாவை பற்றும் அவைகளை பற்றும் அந்த ரத்னகிரீஸ்வருடைய மலை வளம் பற்றியும் விநாயகருக்கு குழந்தைகள் இருக்கின்றார்களா என்ற சந்தேகம், கல்யாணமே ஆகவில்லை என்ற சந்தேகம் இருந்தது. இப்போ குழந்தைகள் இருக்கின்றார்களா என்று தங்கைக்கு கையிலே காப்பு கட்டுகின்ற அண்ணன்களுக்கு கிடைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலைமையை பார்ப்போம். இதுக்குத்தான் ரக்ஷாபந்தன். இது அறுபது வருடத்திற்கு ஒரு முறை அமைவது துர்லபம். இன்று காப்பனாமங்கலத்திலே ரக்ஷாபந்தன கயிறை வைத்து, அதாவது காப்பு மஞ்சள் காப்பு கயிறை வைத்து அதை வணங்கி எல்லோருக்கும் தனது தங்கைகளுக்கு, தனது வீட்டிலே குழந்தைகளுக்கு எல்லோருக்கும் இன்றைக்கு ரட்சை என்ற காப்பு கயிறு கட்டியே ஆக வேண்டும். இப்போ என்னன்னு கேட்டேன்னா, இந்த சந்தோஷி மாதாவுடைய ஒரு சரிதம், ஹிஸ்டரி, எப்படிப்பட்ட பதிவு, எப்படிப்பட்ட அருமையான ஒரு நிகழ்ச்சி. பிள்ளையாருடைய உலகம், கணேச உலகத்திலே கணபதி சித்தி புத்தி சமேதராக காட்சி அளித்தார். அப்படி அவரை சுற்றி கணபதி அருள், காணாபத்தியம் என்கின்ற கணபதி அருள் நிறைந்த சித்தர்கள் பல கோடி பேர் அப்படியே சுத்தி சுத்தி வந்தார்கள். அதுதான் கம் என்கின்ற பீஜ மந்திரத்தை ஓதிக்கொண்டே லால்குடி சப்தரிஷி கோயிலிலே அம்பாள் சன்னதியிலே நைருதி திக்கிலே இருக்கின்ற கணபதியை பற்றி நாம் முன்னாடியே சொல்லியிருக்கிறோம். கம் கணபதி என்கின்ற மூல மந்திரத்தை சுற்றி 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 சொல்லி சொல்லிட்டு அந்த சித்த பகவான் கணபதியினுடைய தியானத்திலே ஒரு காரியம் நாம் ஆரம்பிக்கின்றோம். அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறோம்? ஒரு பிள்ளையார் பூஜையை பண்ணிட்டு அது செய்யலாமே, ஓ விஸ்வக்ஷேன ஆராதனம் அப்படின்னு சொல்லலாமே, விநாயகர் பூஜை பண்ணலாமே சொல்வது நமக்கெல்லாம் இப்பொழுது புரியும். இப்படி அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மகா கணபதி எப்படி அங்கே காட்சி கொடுக்கார்? ஹரி ஹரி ஹரி. சித்தியாகவும் காரிய சித்தி, அதுக்கு நல்ல புத்தியையும் ஞானத்தையும் கொடுக்கின்றவர்தான் சித்தி புத்தி கணபதி. இப்படி இந்த காட்சியை பார்க்கும்போது இந்த குரு அருள் பெற்ற அத்தனை சித்தர்களுக்கும் அவரை தும்பிக்கை பெருமுனிவர்னு ஒரு தலைமையிலே ஒரு முனிவர் இருக்கார். அவர்தான் மகான். அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். ஸ்ரீ தடி அலங்கார கணமுனிவர்னு அவருக்கு பேர். ஸ்ரீ கஜ ரட்ச சித்தர்னு கூட சொல்லுவா. கஜம்னா யானை, யானைக்கு அதிபதி பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த மகா கணபதியாயை எப்படி துதிச்சார்? இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான நேரத்திலே அங்கே புகுந்தார் நல்லவர் நாரதர். கலகத்திலே நல்ல கலகத்தை ஏற்படுத்த வேண்டுமே, உள்ள புகுந்துட்டார். ஒரே கூட்டம். அந்த சபையிலே நாரதரானவர் போகும்பொழுது பிள்ளையாரை விழுந்து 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 சாஷ்டாங்கமாக வணங்கினாங்க. நம்மெல்லாம் தோப்புக்கரணம் தானே போடுவோம், இவர் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குகிறார். ஏனென்றால் அவர் பெரும் தேவ லீலை, தெய்வ லீலை. இது உலகத்துக்கெல்லாம் தெரிவிக்க வேண்டும். எல்லாரும் பிள்ளையாரை தோப்புக்கரணம் போட்டோம், குசாமுத்திரையில் தோப்புக்கரணம் போட்டோம், தலையில கொட்டிட்டோம். ஆனாலும் இதில் நாரதரே வாங்க வாங்க, குட் மார்னிங் வாங்கோ அப்படின்னு வரவேற்கிறார். உங்களுடைய வரவு நல்ல வரவாக இருக்கணும்னு சொல்கிறேன். நாரதர் என்ன சொல்கிறார்? எங்க சுவாமி உங்களுடைய குழந்தைகள்லாம் காணுமே, இங்கே ஏதோ சத்தம் கேட்டுதே. அப்படியா, இங்கே தானேப்பா விளையாடிட்டு இருந்தாங்க, என் பக்கத்துல தான் சுற்றி விளையாடிட்டு இருந்தாங்க, இங்கே தானே இருந்தாங்க அப்படிங்கிறார். நாரதருக்கு ஒரே ஆச்சரியம். நான் அவங்க சத்தம் கேட்டது நான் பார்க்கவே இல்லையே, எங்கே போயிட்டாங்க அப்படின்னு நாரதர் கேட்குறார். சுத்தும் முத்தும் பார்க்குறார். பிள்ளையாரு அப்படியே நைஸாக அப்படியே ஸ்மைல் குறும்பா சிரிக்கிறார். தன்னுடைய குழந்தைகள் இருக்கும் இடத்தை காட்ட அப்பொழுது அப்போதுதான் நாரதர் கணபதியின் குழந்தைகளை தரிசனம் செய்தார். தான் காட்ட வேண்டும். ஏனென்றால் எவ்வளவு பெரிய தேவ ரிஷிகளாக இருந்தாலும் நன்றாக தெரிந்து கொள்ளணும், நாரதராலேயே அந்த பிள்ளையாருடைய கணபதியினுடைய குழந்தைகளை காண முடியவில்லை. அதற்கான தபோ வலிமை நாரதரிடம் இல்லை. அவ்வளவு அற்புதமான சக்தி படைத்தவர்கள் பிள்ளையாருடைய குழந்தைகள். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? தெய்வ கடாட்சம் பெற்று இருந்தாலும் அதில் பல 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 உயர்நிலைகள் உண்டு. மேல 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 நிலை. இதன் மூலம் நாம் அதில் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். கணபதி என்ன செஞ்சார்? பிள்ளையாரு நாரதரை பார்த்து, நாரதரே, என்ன உன்னுடைய திருவிளையாடலை நீ ஆரம்பிச்சிட்டியா? எனது குழந்தைகளிடம் இது ஆரம்பமாகுது. சரி சரி பண்ணு. ஒன்றுமே தெரியாத போல் நாரதர் கணபதியை மீண்டும் பல முறை வணங்கி, பிரபு, தாங்கள் அறியாததோ தாங்களுக்கு தெரியாதோ எதுவுமே கிடையாது. சொல்லு சொல்லு, சரி சரி, வந்த வேலையை சிறப்பாக செய். கணபதியின் குழந்தைகள் நாரதரை பார்த்தவுடன், சுவாமி, எங்களுக்கு ஒரு நல்ல கதை ஒன்று சொல்லணுமே அப்படிங்கிறார். அதுக்கு நாரதரும் கொஞ்சம் ஒத்துண்டு குழந்தைகளை அழைத்து வச்சிருந்து கணபதியின் குழந்தைகளின் பெயர் இந்த உலகுக்கு தெரிய வேண்டும் என்பதை அப்பொழுது விளக்கினார். அதுதான் ஒரு யுகத்திலே சோபகிருத வருஷத்திலே கார்த்திகை மாதத்திலே வியாழக்கிழமையிலே வளர்ப்பிறையிலே உத்திராட நட்சத்திரத்தில் சேருகின்ற இடத்திலே உத்திராட நட்சத்திர லோகத்தில் இதை சொன்னார். என்ன சொன்னார்? குழந்தைகளின் மூத்தவன் பெயர் லாபன், இளையவன் பெயர் லட்சன் அப்படின்னு பேரை சொன்னார். இப்பொழுதுதான் நாரதர் உடனே தன் வேலையை ஆரம்பித்தார். ஆமா, நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுமே. பூலோகத்தில் யமுனைன்னு ஒரு நதி இருக்கு. அந்த நதி ஓடுகின்றவள் யமுனை, எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அவள் தன்னுடைய அண்ணனாகிய ஸ்ரீ யம தர்மராஜாவை அழைச்சு கார்த்திகை மாச சுக்கலபட்ச துதியை அன்னைக்கு நல்ல மணக்க மணக்க அறுசுவையோட விருந்து அளிச்சு அன்னைக்கே ரக்ஷாபந்தன நூலை கையில் கட்டி நமஸ்கரித்தாலே அதுதான் பெரும் மகிழ்ச்சி. அப்படி மகிழ்ச்சி அடைந்த ஸ்ரீ தர்மராஜன் இந்த நாளிலே நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். யம தர்மராஜனுடைய தங்கை யமுனா நதி. இங்கே யமன், அங்கே யமுனை. யமனுக்கும் ஒரு தங்கச்சி இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். யம தர்மராஜனை த தரிசவர்களுக்கு இந்த புராணமானது வரும். நரிக்குடியிலே, திருப்பைஞ்சிலே, ஸ்ரீவாஞ்சியத்திலே யம தர்மராஜரை யார் ஒருத்தர் தரிசனம் செய்தாலும் இந்த சரிதத்தினுடைய சம்பந்தம் ஏற்பட்டுரும். அப்படி சகோதரிகள் இல்லையே. இன்னைக்கு ரக்ஷாபந்தனம் ஒவ்வொரு இடத்திலும் அந்த தர்மராஜன் யமுனைக்கு கட்டி விடுகின்றார். அதுபோல ரத்னகிரீஸ்வரரை வலம் வந்து ரத்னகிரீஸ்வரரை மனதில் நினைத்து கொண்டு அண்ணனானவன் முதலில் தங்கைக்கு தங்கைகளுக்கு ரக்ஷாபந்தனம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் எல்லோரையும் தங்கையாக பாவித்து அவர்களுக்கு ரக்ஷாபந்தனம் என்கின்ற மஞ்சள் சரடை காப்பு கட்ட வேண்டும். பெரும் பாதுகாப்பு. குழந்தைகளே, பெண் குழந்தைகளே என்று இல்லையே என்று இயங்குகின்றவர்கள் பெத்து விட்டமே என்ன பண்றதுன்னு துன்புறு ஒரே மனசு கஷ்டமா இருக்கும். எப்படி கரையேற்றுறது, எப்படி இன்னைக்கு கத்தினெல்லாம் உறவு பலப்பட்டு அது பெரும் உறவாக மாறும். இப்ப என்ன புரிஞ்சுது நமக்கெல்லாம்? ரக்ஷாபந்தனம் காப்பு நூலை கட்டுவதற்கு தங்கை இல்லையே என்கின்ற குறை உங்களுக்கு நீங்கிவிடும். என்ன செய்ய போறது? சூச்சகமாக தனது காரியத்தை குழந்தைகள் மனதிலே பதித்து விட்டார் நாரதர். அவ்வளவுதான். தன்னுடைய வேலை முடிந்தபின் அதனுடைய திருப்தியில மீண்டும் பிள்ளையார்கிட்ட thanks விடை பெற்று கொண்டு கணபதி உலகத்திற்கு திரும்பினார். ஆகையினால இன்னைக்கு கணபதியின் பிள்ளைகள் நமக்கு ஒரு நல்ல தங்கை வேண்டும், அப்பாவிடம் போய் கேட்போம்னு தந்தையாரை பார்க்க போனாங்க. அடாடா, நமக்கு ஒரு தங்கை இல்லையே, அப்பா எங்களுக்கு ஒரு தங்கை வேண்டும், எப்படியாவது உருவாக்குங்கப்பா அப்படின்னு மன்றாடி கெஞ்சுதுங்க குழந்தைங்க. பிள்ளையார் என்ன செஞ்சார்? அவருக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. பண்ணி விட்டானா நாரதன் வேலையை பண்ணி விட்டானா, சரி இப்போ என்ன பண்ணுறது? தங்கைக்காக தீவிரமான அடம் பிடிச்சிட்டு இருக்கேலே. அப்போ என்ன செஞ்சார் பிள்ளையார்? என்ன செஞ்சார் கணபதி? உங்களுக்கு ஒரு தங்கை வேணும்னா அதற்கு ஒரு காரியம் சொல்கிறேன், உபாயம் சொல்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் பூலோகத்துக்கு போங்கோ. பூலோகத்தில் ஐயர் மலை ரத்னகிரீஸ்வரர், அங்கே போய் முறையாக நீங்கள் பக்தியோட வலம் வந்தால் அவரே உங்களுக்கு ஒரு பெரும் உதவி செய்வார். தவமான தவம் இருந்து ரெண்டு குழந்தைகளும் கிரிவலம் வந்தார்கள். வந்துட்டு கணபதி லோகத்திற்கு லாபன் லட்சன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், ஏன்னா அவங்களுக்கு பரிவாரம், பிள்ளையாருடைய ஆட்கள்லாம் பரிவாரமாக வந்தவங்க இல்லையோ, பூலோகத்துக்கு வந்து மறுபடியும் ஐயர் மலையகிரி வந்து அப்படி வலம் வந்து நியாய சுந்தரலிங்க தரிசனத்தை நேரடியாக பூலோகத்திலிருந்து உயர்ந்து வந்ததை மலை உச்சியில் பிரம்மாண்டமான பேரொளி, ஒளி என்றால் மாணிக்க ஒளி, ரத்தின ஒளி, இப்படி பல ஒளிகளை நிறங்களை கொண்டு பல வண்ணமாக மாறி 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 காட்சி கொடுத்தார். அப்படி கொடுக்கும்போது ஒரு சத்தம் வந்தது, அசரீரி.
லாபா லட்சா ரொம்ப மிகழ்ச்சி. ஐயர்மலை ஈசன் சொல்லும்போது அப்படியே சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து குழந்தைகள் லாபன லட்சணம் அந்த ஐயர் மலையை அப்படியே வணங்கினார்கள். தடாகம்னா சின்ன குளம் கிடையாது, பிரம்மாண்டமான குளம். அங்கே உடனே வெட்டி தான தர்மங்களை எல்லாம் செய்து இந்த ஐயர்மலை ஈசனுக்கு ஒரு நன்றியை செலுத்திட்டு கணபதி லோகம் போனாங்க. அந்த குழந்தைகளின் ஒரு முகத்திலிருந்து உடலிருந்து ஒரு பெரிய தேஜஸ், ஸ்ரீ மகா கணபதி ஒரு ஜோதியை உருவாக்கி தன்கிட்ட ஐக்கியப்படுத்தி தனது உடம்பிலிருந்து நியாய சுந்தர ஜோதி அப்படின்னு ஒரு ஜோதியை வெளிக்கொண்டு வந்து புத்தி என்ற தன் மனைவியை ஒளி வடிவிலே சேர்த்து சந்தோஷி என்கின்ற பெண் தெய்வத்தை கொண்டு வந்தார். லாபனும் லட்சனும் அவள் கையா ரட்சாபந்தனம் என்னும் காப்பு கயிறு கட்டிக்கொண்டு மகிழ்ந்ததோடும் மட்டுமில்லாமல் மக்கள் அனைவரும் இன்று சந்தோஷி மாதாவை வணங்கி நலம் பெற அற்புதமான வழி செய்தார். அது ஒரு யுகம். ஆகவே நம்ம என்ன செய்யணும்? அனைவரும் வாழ்க்கையில் சந்தோஷம் சந்தோஷம் அடைய ஐயர் மலையை விடாமல் கிரிவலம் வரணும், பிரார்த்தனை செய்யணும், தான தர்மம் செய்யணும். வந்துட்டு மகா கணபதியே நீங்கள் எங்களுக்கு உதவணும். நியாய சுந்தர லிங்க தரிசனுடைய பலன் என்னன்னு இங்கே பாருங்கோ. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் கலந்து இருப்பதுதான் சிறப்பு. பெண் குழந்தைகள் இன்றி வருந்தும் பெற்றோர்களுக்கு ஐயர்மலை கிரிவலம் வந்தால் நியாயமான சுந்தரலிங்க தரிசனம் கிடைக்க வழி கிடைக்கும். சகோதர சகோதரிகளிடையே உள்ள மன வேறுபாடு, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், மனக்கசப்பு, ஈகோ, இது உடனடியாக மறையும். சந்தோஷ் சந்தோஷி என்ற பெயரை உடையவர்கள் இந்த நாளிலே கிரிவலம் வந்து இறைவனை வணங்கி தான தர்மம் செய்வதும் சிறப்பானது. மேலும் அப்படிப்பட்ட பெயர் நாமம் உடையவர்கள் அன்னதானம் ஆடைதானம் செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். திருக்கணித முறைப்படி இன்று பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சுக்லபக்ஷ துதியை கொண்டாடி மகிழ்ந்து இன்று சந்திர தரிசனம் பெறும்பொழுது இதனுடைய பலன்களானது மேலும் மேலும் இன்று சந்திரகாந்தக்கல், சகநீலக்கல், ஜோதி ரட்சக்கல் இவைகளை மோதிரமாக பெறுவதும் அணைவதும் பாக்கியம் இருக்கிறவர்களுக்கு கிடைக்கும். இரவிலும் பகலிலும் பல நிறங்கள் கொண்ட மந்திர சக்தி ஒளி உள்ள சாட்சரூப மணிக்கல்லை யார் ஒருவர் கையிலே அணிந்து கொள்கின்றார்களோ வாழ்க்கையிலே ஒரு புதிய வெற்றியினுடைய அடையாளம் சிகரமாக உயர்ந்து என்றென்றும் மனபீதி, கை நடுக்கம், மனநடுக்கம், கூச்சம், கஷ்டம் இவைகளிலிருந்து வெளிப்பட்டு இன்று உலகத்திற்கே ஒரு நல்ல ரட்சையாக காப்பாக நீங்கள் நாலு பேருக்கு சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஆழ்ந்த நிலைமை ஏற்படும். அடுத்தவர்களுக்கு இதை சொல்லும் பொழுதும் இதனுடைய பலன்கள் உங்களுக்கெல்லாம் வரும். ஆக இப்படி தினமும் ஒரு இறை காரியங்களை பாருங்க. எந்த ஒரு கோயிலும் இரண்டு பிள்ளையார் இருக்கும். சின்ன சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம். சித்தி புத்தியாக இருப்பார். சித்தி எல்லா காரியமும் உங்களுக்கு சித்தியாயிடம் நடந்துவிடும். நல்ல ஞானத்தையும் புக்தியும் தருகின்ற இந்த புத வக்கரக கதியிலே நாடாளும் நல்ல நிலைமையும் வீடாலும் நல்ல நிலைமையும் டும் டும்னு சொல்கிறோம் இல்லையா, கெட்டி மேளம் கொட்டி கல்யாணம் ஏற்படுகின்ற அற்புதமான திருநாள் இது. வாழ்க்கையிலே ஒரு முறை இன்று மட்டும் வரும், அடுத்தது எப்போ வரும் என்று மகான்களுக்கே தெரியும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாள அருணாச்சலம்.